Sittanavasal போயிட்டு இருக்கிறோம். படகு சவாரியெல்லாம் இருக்குதாமே.
வேற லெவலில் ரெடி. நம்ம ஊர்ல படகு சவாரி எல்லாம் வந்தாங்க. இழுத்துண்டு கேமரா. ஆமா, எல்லாமே இப்போ பட்டணம் சைஸ்க்கு தான் வந்துருச்சுல்ல.
ஆமாண்ணே, அப்போதான் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
அந்த வாரேன் வாரேன். சேஞ்ச் வேணும். போறாங்க.
எவ்வளோ இருக்கு?
20 ரூபா.
போட்டிங் போயிடுவோமா? ஃபஸ்ட்டு போட்டிங் போயிடலாம்.
அருமையான இடமா இருக்குங்க. யாரும் இல்லை. எவ்வளோ நேரம் முடிஞ்ச அளவுக்கு
இறக்குடா இறக்குடா.
நாக்கு தள்ளுற அளவுக்கு மிதிச்சுட்டு பாதி
இன்னைக்கு Sittanavasal ல வந்து boat ஸ்ட்ரைட் போகிறோம். எங்கடா போட்டு எப்படி வாங்குறது?
போட்டு வாங்க முடியாது,
வாங்குவோம் வா.
போட்டு வாங்க முடியாது. போட்டில் வேணா கூட்டி போவாங்க. அதுல ஆள் இருப்பான்னு நினைக்கிறேன். இன்னும் 50 ரூபா கொடுத்து நம்ம மிதிக்க சொல்றாங்க.
ஏ அண்ணா எங்கே? அங்கிட்டா?
அங்கிட்டு போறாரு அந்த சைடுண்ணே மிதிக்கணும் போல.
ஆமாடா, மிதிக்கிறது தான். அதான் சொன்னார்ல.
அவர் சொன்னாரா?
ஆமா சொன்னாரு, பெடல் போட்டு தான் இருக்கும் அப்படின்னாரு.
நாக்கு தள்ளினவனே எடுத்துட்டு வந்து விட்டுருவேன்.
மிதி மிதி.
லைஃப் ஜாக்கெட் நம்மளோட கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்கண்ணா.
எது?
நம்ம டோக்கன் இருக்குல்ல, உள்ளி டோக்கன்
நாங்க ரெண்டு பேர் தானே.
வெயிட் வெயிட் பண்ணுங்க.
இது யாருக்குமே தம்பி ஹாய் சொல்லு.
பரவாயில்லையே. கிரீஸ் டப்பா எப்படி வச்சு வர மாதிரி வைக்கிறாரு. எப்படிண்ணே?
அந்த சைடு திருப்பிட்டு மிதி ஆமா.
ஆ ரெண்டு காலம்.
ஆ ஓகே
ஓகேவா? ஆ ஓகே ஓகே.
புரியுது.
ஸ்லோவாக தான் போகணும்.
அதானே வேணும்.
போகணும் ஸ்லோவா ஸ்லோவாக தானே போகணும். மெதுவாக போகணே. சும்மா விட்டு விட்டு மிதிங்கண்ணே, அப்போதானே ஸ்பீடு ஆகும். நம்ம போட்டு பங்கொலையாக மிச்சம் போகாது. ஆ அப்படி
போட்டிங் போயிட்டு இருக்கோம். மிதிடா மிதிடா, ஸ்லோவா மிதி.
கழட்டி வச்சுட்டு பார்ப்போம். அப்படிங்கிற குத்து இது வர காசு
ஆஹா, எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஆயிரும் போலடா அது. எக்ஸசைஸு பண்ண மாதிரி ஆயிரும்.
என்கிட்ட கொடுங்களேன் லிவரா.
ஏய் அங்கிட்டு திருப்புடா, எங்கிட்டா போற?
என்ன என்ன ஆச்சு? எங்கிட்டு எந்த சைடு திரும்ப?
அங்கிட்டு அங்கிட்டு அப்படி திருப்புனா
நீங்க திரும்புங்க.
இரு, இப்படி திருப்போம்.
அண்ணே சிரிக்க போறாங்க.
நீ தான் அந்த சைடு திருப்பி விட்ட. சரி விட விட, பொறுமையா போவோம்.
இது எனக்கு எப்படின்னு தெரியல. ஏன் சைடு திரும்பினா
உன் சைடு போவோம், என் சைடு திருப்பினா என் சைடு.
இப்போ வந்து உங்க சைடு தான் போகணும்.
ஆமா
இங்கே போமா? அந்த பையன் எனக்கு சரியான குத்து
பொறுமைடா, பொறுமையா ஓட்டுறா. இப்போ வந்து இப்படியே போ.
ஸ்பீடா போறதுக்காக நான் சொன்னேன். ஸ்பீடா போகுமா? நீங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்சிருந்துச்சா?
அந்த சைடு அந்த சைடு.
இப்போ என் சைடு விடுங்க. மெதுவாக தான் திரும்பணும்.
ஆமா அந்த சைடு லிவர், அந்த சைடு திருப்பணும், அந்த சைடு. அதுதான் ஸ்ட்ரைட் பண்ணாதான் எங்கிட்ட போகுது அது. இப்போ என்ன பண்ற, இங்கிட்ட இப்படி போகுதுன்னு வையி.
நம்ம வந்து இப்போ என்ன பண்றோம், நம்ம டார்கெட்டு அந்த ஆவல் போடு தெரியுது பாருங்க, கண்ணு தூரத்து.
ஆ
இது நல்லா இருந்து கிளீனா வச்சிருந்தா என்ன போடலாம், அதுக்குள்ள தூக்கி போட்டுருவோம்.
இப்படி திருப்புங்க, வாங்க எப்படி போவோம்.
ஏய் ஏய் ஏய், வா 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 வா. என் பக்கம் திருப்பணும் தானே?
உன் பக்கம் திருப்பினா அந்த சைடு போகும். நல்லா திரும்பிச்சு.
மெதுவாக திரும்பும்.
ஆமாம்,
இது நான் சரி 50 ரூபா டிக்கெட்டு டீசல் மோட்டர் ஹீட்டர் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு நீனே மிதிக்கிறான்ட்டாங்க.
அப்படிலாம் இல்லை.
அங்க ஒரு ஃபேமிலி பாருங்கண்ணே, தனியா போயிட்டு இருக்காங்க.
ஆனால் கொடைக்கானல்ல இருக்கும்.
போட்டை திருப்பி கொடுத்தா தானே.
போட்டு வந்தால் தான் நல்லா இருக்கா? நான் இங்கே பரவாயில்ல, 50 ரூபா இல்லை, 50 ரூபாய்க்கு கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு இருக்கலாம்.
இதான் கொஞ்சம் ரிஸ்க்.
ஏதாவது சொல்கிறியா ஆடியன்ஸுக்கு? எப்படி இருக்கு உங்கள் அனுபவம்?
உங்க அனுபவம் மீக்க விட்டு கொள்றாங்க. எப்படி இருக்கு ஸ்விம்மிங்? ஸ்விம்மிங் பண்றீங்களாண்ணே?
இறங்கிடுவா?
ஆ,
இறங்கிடுவோமா? ஆனால் நல்லா இருக்குல்ல இங்கே? நான் எதிர்பார்க்கவே இல்லை இது sittanavasal.
நமக்கு யாரும் தப்பு இல்ல.
நான் வெறும்
இதுல என்ன ஒரு கஷ்டம், இதுல பின்னாடி ஆலயம் போட்டுக்கிட்டு மிதிச்சுட்டு போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்படிதான் போறாங்க அதுல.
இல்லையே, அதெல்லாம் 4 பேர் போகிற போட்டுறா அது.
4 பேர் மிதிக்கலாமா?
அதான் 2 சைடும் இருக்கிற மாதிரி இருக்கு.
இந்த போட்டை நீ போறதுக்குள்ள ஒரு வழியை ஆக்குறோம். நம்ம தான் இங்க கார் ரேஸ் மாதிரி போக மாட்டேங்குது, போக மாட்டேங்குது.
மிதிரா மிதி,
என்ன கால் வலிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஸ்லோவா போகுது
ஸ்லோவாக தான் போ, ஸ்லோவாக பெரல் பண்ணு
ஓரளவு. நான் என்ன சரி விடுங்க கொஞ்ச நேரம்.
விடு. ஆஹா, ஆனால் பயங்கரமாக தான் இருக்குது இது ஓட்டம் உள்ளது.
அந்த போட்டு கிட்ட போயிட்டு வரோம். என்ன ஆச்சு? ஏன் நீ உள்ள தானே?
செருப்பு செருப்பு கழண்டு கழட்டிட்டியா?
நான் கழட்டி போட்டேன்.
நானும் செருப்பை கழட்டிக்கிறேன். ஏன் அங்கிட்டு திருப்புற? எப்படி போலியா?
உங்க பக்கம் தான் திருப்பி இருக்கேன்.
அப்படியே அப்படியே போய் யூட்டன் இரு, பொறுமை.
உங்க பக்கம் தான் திருப்பி இருக்கேன். அங்கிட்டு திருப்ப கூடாதுன்னு அந்த ஆளு.
எங்கிட்டு
இருங்க இருங்க, ஸ்லோ மெதுவா உங்க பக்கம் திரும்ப. அப்படியே அப்படியே விட்டு விட்டா
திரும்புச்சே மொத.
இருங்க இருங்க வரேன். திருப்புங்க திருப்புங்க அடிக்கிறேன். இருங்க திரும்புது பொறுமையா.
எவ்வளோ ரொம்ப திருப்பக்கூடாதோ?
ரொம்ப உங்ககிட்ட அவன் சொன்னா அண்ணன் ரொம்ப இந்த சைடு ஃபுல்லா வந்துடாதீங்க அப்படின்னு.
அவ்வளோதான் போலல, லைட்டாக திருப்பினாலே திரும்புது.
என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு வந்தா இப்ப பாதியிலே இந்த மாதிரி பாதியிலே இப்ப இந்த மாதிரி போற மாதிரி இருக்கு. என்ன சொல்றது?
விராலிமலை தான் போகலான்னு பார்த்தோம். அது அடுத்த வாட்டி முடிஞ்சா போவோம்.
ஆமா, அந்த ஃபேமிலி ஓவர் பண்ணுவோம்.
அவங்க கரெக்டாக ஓட்டுறாங்கடா.
நீங்களும் அத்தாச்சி வந்துருந்தா ஒழுங்கா போய் ஓட்டிட்டு இருக்கீங்க.
வரமாட்டேங்குது.
முன்னாலே நடுவில் தூக்கி போட்டு
ஒரு வாடி ஒரு சவாரி போயிட்டு வரும். அப்ப அப்ப
நாங்கள் போட்ட தர்ற மாதிரி இல்லை.
ஆனா நல்லா இருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போது
மெதுவா மெதுவா இப்ப மெதுவா டக்குன்னு திரும்ப முடியாது. மெதுவா திரும்ப ஓட்டினாலும் ஏன் திரும்ப மாட்டேங்குது?
sittanavasal வியூ.
மெதுவா நானே மெதுவா. அண்ணே என்னண்ணே எங்கிட்டு திரும்புது பாருங்கண்ணே.
என்னடா சரி, இப்ப திருப்பி சரி வா போவோம்.
இருங்க போமா,
மிதி மிதின்னு மிதிச்சுட்டு ஒரு 50 ரூபா கொடுத்து நமக்கு எக்ஸசைஸ் பண்ண விடுறாரு. கிளம்புவோம் வாங்க. மறுபடியும் படகு நிறைய பேர் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம போயிட்டு sittanavasal இதெல்லாம் பார்ப்போம்.
இன்னும் மேலே போகணும்ல, மணியாயிரம் வரும்.
ஆமாம், ஐயோ வேகமா போயிட்டு அது சைடு டேஞ்சரா.
சரி ஸ்பீடாக போடுங்க மீது.
இந்த சைடு போ, உன் சைடு திருப்பு.
அதான் போய் தொலைய மாட்டேங்குது.
அப்படி திருப்பு.
நான் வர முடியாம இல்ல, திருப்ப தெரியாம தெரியுறாங்க. ஐயோ
இரு இரு வரேன். இரு, இப்படி யூட்டன் போட்டுருவோம்.
விட்டுருக்கேன், அங்கே சுத்தி திரியாங்க. அவங்களே நல்லா ஓட்டுற மாதிரி நம்ம அப்படி இருக்குது.
இரு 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 இரு, ரொம்ப திரும்ப வேணாம். என்ன தெரியுமா பண்ற, லைட்டா
சைட் பண்ணுங்க. இருங்க இருங்க, விடுங்க, மிதிக்கிறதை விடுங்க முதல்ல.
இல்லை நீ மிதி, நான் பார்த்துக்கிறேன். இது இவ்வளோதான்டா கண்ட்ரோலு, உனக்கு புரியுதா? இவ்வளோதான் கண்ட்ரோலு, இவ்வளோதான். இவ்வளோதான் கண்ட்ரோலு. லைட்டாக தான், ஃபுல்லாலாம் போடாத அவளை.
ஃபுல்லா போட்டோமான்னு திரும்ப. அப்ப இப்ப கொடுங்க.
நீ தான் ஃபுல்லாக போட்டு வளைச்சிக்கிட்டு இருக்கிற. லைட்டாக திருவு. போகுதா? திரும்புதா? இப்போதான் உனக்கு புரியுது.
வாங்க சியர்ஸ் பண்ணுவோம். இந்த சைடு போயிட்டு வரோம்னா ஒரு ரவுண்டு. இப்பவே எனக்கு கண்ட்ரோலே கிடைச்சிருக்கு. இன்னுமே பாருங்க,
பொழுது நான் எட்டு போட்டு காமிச்சிட்டு இருந்தேன்.
இவ்வளவு நேரம் ஒன்றும் தெரியாம இருக்கேன். இப்ப எல்லாருக்கும் டப்பு.
இருடா, இல்லை நீ ஒரு ஆளே ஓட்டிக்கிட்டு இருக்கிற. எட்டு போட்டு லைசன்ஸ் வாங்கு.
நாங்க சிங்கிளாவே ஓட்டிட்டு இருக்கோம்.
இரு இரு வரேன், நானும் வரேன். ஏன் இப்போ அங்கே போற? வா போலாமா?
இருங்க, நம்ம ரெண்டு பேரும் நடுவுல போயிட்டு அப்படி ஒரு காட்டு காமிச்சிட்டு வரோம்.
சாமி, நான் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன்.
திருப்பதுன்னா திருப்பிக்கு.
என்ன மேல மேல
அது 3 வாட்டி ப்ரெஸ் பண்ணு. ஏய், இது இல்லைடா, இதடா. கீழே இருக்கிற 3 வாட்டி.
எது ஆர் பார்த்தா? நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற. குரு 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 நாங்க பார்த்தோம். ஆஹா.
சரி போ.
ஸ்லோவாக போடு. ம், போவோம் வா.
சரி வாங்க போ.
வீடியோ நேர்த்தியா?
ம் ஆங்கிள் சின்ன.
ஆ, எப்படியோ வந்துட்டோம். போட்டை எடுத்து கொண்டு போயிட்டு உரியவர்கிட்ட சேர்க்க போகிறோம். அவர் ரொம்ப அங்கேருந்து கரையிலேருந்து தவிக்கிறாரு, வாங்க வாங்க. சரி,
இப்போ
அங்கே நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வேற.
இந்த போட்டை முந்தி நம்ம போறோம்.
ஏய், ஏன் அங்கே போகுது?
இங்கிட்டு திரும்ப ஸ்லோ பண்ணி திருப்போம். டேஞ்சர் சோனுக்குள்ள போயிடுவோம். ஆமா, அங்கதான்
ஆ, இங்கிட்டு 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 திருப்பு. ஏன் அங்கிட்டு போற?
அங்க போறோம்.
உன்கிட்டனா மைக்கு இல்லை, உன்கிட்ட கேட்காது, அவ்வளோ கேட்காது நீ பேசுறது. மைக்கை டிஸ்கனெக்ட் பண்ணோன்னா உன்கிட்ட கேட்கும்.
நீங்களே வச்சுக்கோங்கப்பா, நான் போட்டு ஓட்டுறேன்.
ஏன்டா படகு ஓட்டி எங்கடா ஜூமிங் பண்ணிட்டடா.
சொல்லுங்க.
ஆ,
ஆண்டா அந்த அந்த போட்டை அவர் பாருங்களேன், நகரவே இல்லை. அந்த பையன்கிட்ட போயிட்டு
அவர் அங்கேயே ஒரு ரவுண்டை சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு போல இல்லை அவரு. ஆனால் நல்லா தான் இருக்குது, ஜாலியாக. நான் எதிர்பார்க்கவே இல்லை இங்கே போட்டிங் இருக்கும்ன்ட்டு. ஆ, நீ எதிர்பார்த்தியா? தெரிஞ்சிச்சா உனக்கு தெரியுமா
கெஞ்சிராப்ல
என்னாச்சு?
எங்கேயாவது அவனா ஒருத்தனா கொண்டு வந்து குடும்பம், அந்த குடும்பம் இங்க இங்க வந்தா தானே போட்டு கேட்பாங்க, அங்கிட்டே சுத்தி தெரியும் அப்படின்னு.
எப்படியோ boat ரைட் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் sittanavasal மேலே ஏற ஆரம்பித்தோம். அங்கே மொத்தம் 2 இடம் இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் சமணர் படுக்கை பார்க்க போயிருந்தோம். இங்கே தான் அவங்க வந்து ஓய்வு எடுத்ததான், சமணர்கள்லாம் ஓய்வு எடுத்ததும். அதுக்கப்புறம் ஒரு சில கல்வெட்டும் இருக்குதான் இந்த இடத்துல தான். அப்போ இந்த மலை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு boat ரைட்லாம் முடிச்சுட்டு ஏறுறதுக்கு. மலை ஏறி போகும்போது வியூவெல்லாம் செம்மையாக இருக்குது. இங்கேயும் குரங்கெல்லாம் இருக்குது இந்த மலை மேலேயும். அதுக்கப்புறம் 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு இடத்துக்கும் 50 50 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
கீழே
ம்
உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கே ஒரு ஃபீஸ்ண்ணே.
ஆ
இப்போ மறுபடியும் இங்கே 25. அதுக்கப்புறம்
மைக் கனெக்டடில் தானே இருக்கு. boat ஓட்டி பெண்டு கலண்டது போகும். இது வேற ஏற விட்டு.
ஏற வச்சு இங்கே மாதிரி ஊரில் சுற்றிக்கிட்டு
வாழ்க்கைனா பல அடிக்கல்கள் எல்லாம் செய்யும். ஆனால் ஒரே நாளில் தான் விழுகும் எல்லா அடியும்.
போகிற வழியில் வியூவெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அங்கேருந்து அந்த கோயில் பார்க்குறதுக்கு சுற்றி அந்த குளம் எல்லாமே பார்க்க செம்மையாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, வீடியோலாம் நான் எடுக்கக்கூடாது அந்த இடத்துல, வீடியோ not allowed. ரொம்ப கஷ்டம், நாங்களே எடுக்க முடியல. இங்கே தான் எடுத்தோம் நாங்கள் வீடியோ, அங்கே எங்கேயுமே எடுக்க முடியாது வீடியோ எல்லாமே. நல்லா செக்யூரிட்டி ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க.
இல்லை எடுக்க விடும்.
இந்த மாதிரி ரெண்டு கேப்பு நடுவில் தான் இருக்கும் அந்த சமணர் படுக்கை.
சமணர் படுக்கை.
சார் இவர் தான் சார் வீடியோ எடுக்கிறாரு.
இப்படியா சமணர் படுக்கைகள் அதெல்லாம் பார்த்தாச்சு. திரும்ப இது என்னது? sittanavasal. ம்.
sittanavasal குகை ஓவியம் பார்க்க போகலாம் நெக்ஸ்ட்டு. இந்த பிளேஸ் வந்து லாஸ்ட்டில் இருக்குது. அந்த சமணர் படுக்கையிலேருந்து லாஸ்ட்டு வரணும். வந்தோன்னா இது வந்து ஒரு குகை மாதிரி மலையே குடஞ்சி இது ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது இங்கே வந்து மூலிகையினால் செஞ்ச பெயிண்டிங்லாம் இருக்கும். இது வந்து 7வது நூற்றாண்டில் வரைஞ்ச டிராயிங்கெல்லாம் இருக்குது இங்கே. இங்கேயுமே வீடியோகிராஃபியெல்லாம் not allowed. இங்கே வீடியோலாம் எடுக்க முடியாது. இன்னும் செம்ம பெரிய மலை இது. அதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது அந்த குகைக்குள்ளே. அது நீங்கள் அங்கே போய் ஃபீல் பண்ணீங்கன்னா தெரியும். அது யாரெல்லாம் sittanavasal போய்க்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் தெரியும். அங்கே நல்லா இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருந்துச்சு அந்த குகைக்குள்ளே. இங்கே ஒரு பார்க் கூட இருக்குது ஒன்று. அப்புறம் இங்கேயும் 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க தனியாக. நீங்களும் sittanavasal போங்க, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, bye. Subscribe பண்ணிடுங்க மறந்துடாமல்.